அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் மேகமலைக்கு தான் போக போகிறோம். தேனி மாவட்டத்தில் உள்ள மேகமலை. மேகமலையில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது explore with Siddiq. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தேனியிலிருந்து நாம் சின்னமனூர் ஓடப்பட்டி அந்த பாதையில் வந்தோம்னா இந்த செக் போஸ்ட்டை வந்து அடையலாம். இந்த செக் போஸ்ட்டில் நம்மளுடைய மொபைல் நம்பர், வண்டியோட ரெஜிஸ்டர் நம்பர் ரெண்டையுமே பதிவு பண்ணிவிட்டு அவங்க ஒரு டோக்கன் நம்பர் மாதிரி கொடுப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுட்டு தான் நம்ம மேலே போகணும். இந்த மலைப்பாதை மொத்தம் பதினெட்டு கொண்டை ஊசி வளைவுகள் கொண்டது. இப்போ நம்ம ஏறிக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா முதல் கொண்டை ஊசி வளைவு. இந்த பாதையில் ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுலையும் பார்த்திங்கன்னா இந்த சிமெண்ட் செங்கலாலான ரோடை தான் போட்டிருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்தாலும் வழுகாமல் இருக்கிறதுக்கு தான் இதை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேகமலை பயணத்தில் நம்ம பார்த்த முதல் வனவிலங்கு இந்த சாம்பல் நிற லங்கூர் குரங்குகள் தான். ஒன்றும் இல்லை, நிறைய குரங்குகள் அந்த மரத்தில் இருந்துச்சு. இங்கு யானைகளும் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. போகிற பாதையில் நமக்கு லக்கு இருந்தால் யானைகளையும் மற்ற மிருகங்களையும் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நம்மளுடைய பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இது பதினெட்டு கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட மலைப்பாதை. இதில் பதினாலு வளைவுகள் வந்து காஞ்ச ஒரு வறண்ட நிலமாக தான் இருக்கும். பதினாலாவது வளைவுக்கு மேலே வரும்போது தான் இந்த மாதிரி ஒரு காட்டு பாதையில் நம்ம பயணம் பண்ண முடியும். இன்னும் போகிற பாதையில் என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம போகும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். பதினெட்டு கொண்டை ஊசிகளும் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கண்களுக்கு தெரியுது வந்து தேயிலை தோட்டங்கள் தான். எங்கே பார்த்தாலும் பச்சை தெரியக்கூடிய தேயிலை தோட்டங்கள். நம்ம இவ்வளோ நேரம் பயணிச்சுட்டு வந்த அந்த பாதை இப்போ வேற ஏதோ ஒரு புதுசான ஒரு இடத்துக்கு கூட்டு வந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மேகமலைக்கு வந்துட்டோம். இனி நம்ம மகாராஜா மேட்டுக்கு போக போகிறோம். நாம் மகாராஜா மேட்டுக்கு போகிற பாதையிலேயே ரெண்டாவது வனவிலங்கை பார்த்தோம். இது காட்டுப்பன்றி. ரொம்பவே பெருசாக அதோடைய வாய் பக்கத்தில் ரெண்டு கொம்புகளோடு இருந்துச்சு. எதையோ குத்தி தின்னுக்கிட்டு இருந்துச்சு. நாம் அதை பார்க்குறோம் தெரிஞ்ச உடனே அப்படியே மெல்ல நடந்து தேயிலை தோட்டத்தில் மறைஞ்சிருச்சு.
அதே இடத்துல நிற்கும் போது மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய காட்டெருமைகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நான் மொபைல் ஃபோனில் வந்து தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஜூம் பண்ணி காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த விலங்குகள்லாம் பார்த்துட்டு மறுபடியும் நம்மளுடைய பயணம் மகாராஜா மேட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா ஹைவேவிஸ் அப்படிங்கிற ஒரு டேம் வருது. அந்த டேம் பேரே வந்து ஹைவேவிஸ் அணைன்னு தான் போட்டிருக்காங்க. அந்த டேமில் யாருமே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில பேர் நிற்கிறாங்க, ஆனால் நம்மளை நிற்கக்கூடாதுன்னு அந்த ரெண்டு போலீஸ்காரங்க சொல்லி அனுப்பிட்டாங்க. அதனால் வீடியோலாம் எடுக்க முடியல, நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த டேமுக்கு கொஞ்சம் தள்ளி வரும்போது நம்ம பார்த்த ஒரு சூப்பரான காட்சி தான் இது. இப்போ நாம் இந்த ஹைவேவிஸ் டேம் பார்த்தோம் இல்லையா, அதோடைய கீழ்ப்பகுதி தான். தண்ணி வரலை, ஆனால் நிறைய பேர் நின்று ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம மகாராஜா மேட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இங்கே உள்ள ஒரு பெரிய குறை என்ன அப்படின்னா, இங்கே எந்த ஹோட்டலுமே இருக்காது. இப்போ நம்ம அந்த டேமுக்கு கீழே ஒரு ஹோட்டல் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஹோட்டல் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, கொஞ்சம் ஹோட்டல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தங்குறதுக்கு ரூம் வசதிகள்லாம் முன்னாடி கிடையாது. இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து தங்குறதுக்கு ஹோம் ஸ்டே இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேரூராட்சி அலுவலகம். அங்கேயே நீங்கள் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். அந்த மாதிரி வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம் அதை கடந்து வரும்போது ஒரு டீ கடையை பார்த்தோம். அந்த டீ கடையில் டீ குடிக்கிறதுக்காக இறங்கி டீ குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த டீ கடையிலேருந்து தான் இந்த வியூ நான் பார்த்தேன். இங்கே இருக்கிற தேயிலை தோட்டங்கள் எல்லாமே உட்பிரியர் அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்குள்ளது. மேகமலை முழுவதுமே வனக்கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிறதுனால அங்கே உள்ள தேயிலைகளுக்கு வந்து இவங்க எந்த ஒரு ரசாயன மருந்துகளை பயன்படுத்துறது இல்லை, எந்த ஒரு பூச்சி மருந்தையும் பயன்படுத்துறது இல்லை. இயற்கையாகவே வளரக்கூடிய தேயிலையாக தான் இருக்குது. அங்கே வேலை செய்கிற ஒரு அதிகாரி தான் நமக்கு இதை சொன்னாங்க. அதனால் இது வந்து தேயிலையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நாம் மகாராஜா மெட்டுக்கு போகிற பாதையில் ஒரு சூப்பரான ஒரு எஸ்டேட் வரும். அந்த எஸ்டேட்டு பார்த்தீங்கன்னா மணலாறு. இந்த எஸ்டேட்டில் என்ன ஒரு சிறப்புனா, இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஒரு பாலம். இந்த பாலத்தில் தான் ஜேபீம் படத்தில் ஒரு பாடல் காட்சியை எடுத்திருக்கிறாங்க. அதனாலேயே இந்த பாலத்துக்கு ஜேபீம் பாலம்னு வச்சிருக்கிறாங்க. இந்த பாதையிலேயே அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய எஸ்டேட்டு பேர் வந்து வெண்ணியார் எஸ்டேட். இந்த மேகமலையில் இந்த வெண்ணியார் எஸ்டேட் தான் கொஞ்சம் பெரிய எஸ்டேட்டு. இங்கே ஒரு தேயிலை ஃபேக்ட்ரியும் இருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம மகாராஜா மெட்டுக்கு போகிறோம். இந்த போகிற பாதையில் இருக்கக்கூடிய இந்த எஸ்டேட் வீடுகள் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நாம் மகாராஜா மெட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே இருக்கிறதுலே சிறப்பானது இந்த மகாராஜா மெட்டு தான் சொன்னாங்க. ஏன்னா மேலே ஏறி பார்த்தா தேனி, கம்பம், குமுளி எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இங்கே வந்தோம். நாம் மட்டும் இல்லை, இங்கே நிறையா பேர் அதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு இடம் மட்டும்தான் மேகமலையிலேயே கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. சரி, நம்ம மகாராஜா மெட்டுக்கு மேலே போய் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சுற்றுலா பயணிகளுக்கு இந்த மகாராஜா மெட்டு வரைக்கும் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டேம் தெரியுது. அந்த டேமுக்கு முன்னாடியே ஒரு சோதனை சாவடி மாதிரி போட்டு அது கீழே நமக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முன்னாடியெல்லாம் இந்த பாதையிலேயே குமுளி வரைக்கும் போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு. இப்போ அந்த பாதை தடை செய்யப்பட்டிருக்காங்க. நாம் இப்போ மகாராஜா மெட்டுக்கு போகிற அந்த பாதையில தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம்.
இங்கே இந்த வனத்துறை அதிகாரிகள்கிட்ட முப்பது ரூபா, ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். இந்த பாதையில் கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே போனோம்னா நம்மளுடைய மகாராஜா மெட்டுங்கிற அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். இதுதான் மகாராஜா மெட்டு. இங்கேருந்து பார்க்கும்போது அவங்க சொன்ன மாதிரி எல்லா ஊர்களும் அருமையாக தெரிஞ்சிச்சு. ஆனால் எது எது எந்தெந்த ஊருன்னு எங்களுக்கு தெரியலை. பக்கத்தில் வந்திருக்கிற சுற்றுலா பயணிகளுக்கும் அது தெரியலை. ஆனாலும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் அங்கேருந்து பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டேன். ரொம்ப நேரமாக அந்த இயற்கையுடைய அழகை ரசித்து பார்த்துக்கிட்டே திரும்பி பார்க்கும்போது தான் ஒரு பழைய இடிஞ்ச கட்டடமாக இருந்துச்சு. சரி என்ன அப்படிங்கிறத பக்கத்தில் போய் பார்ப்போம் அப்படின்னு போயிருந்தேன். ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இது ஒரு முருகன் கோவில். ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு முருகன் கோவில் தான் இது. பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, மொத்தமே கல் கட்டடம் தான். இங்கே முருகன் வள்ளி தெய்வானோட இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மேகமலைங்கிறது ஒரு நாள் பயணத்துக்கு ரொம்பவே நல்ல இடம்தான். ஆனால் ரொம்ப இடங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு கிடையாது. நாம் வந்திருக்கிற நேரம் வெயிலாக இருந்துச்சு. மற்ற நேரங்களில் வரும்போது ரொம்ப மேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மேகமலை பயணத்தை இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இதே மாதிரி வீடியோவை நாங்கள் நிறைய போடுறதுக்கு அது எங்களுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.